இந்த srikanth மாரி கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் யார் தான் சிக்க போறாங்க அப்படின்னு ஒரு பெரிய ஒரு பரபரப்பே கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க சார். இதுல உண்மையா என்னதான் சார் நடக்குது?
இல்லை, இந்த நிறையா இந்த மாதிரியான போதைப் பொருள் வழக்கில் கைது பண்ணுறதும் தண்டிக்கிறதும் அதை பயன்படுத்துறதும் நிறையா செய் நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிறவங்க செஞ்சது தான் இப்போ இவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு. அதுவும் வந்து நேரடியாக இவங்களை போய் தேடி கண்டுபிடிச்சி பிடிச்சாங்கன்னாங்கன்னா அதுவும் இல்லை, வேறு ஒரு சம்பவம் நடந்து அதை தொடர்ந்து இவங்க வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் பிடிச்சது. இது பெருசாக பூகம்பம் வெடிச்சிருக்கு.
Correct sir.
இவர்களுக்கு பின்னாடி நிறைய குற்ற பின்னணி இருக்குது. வேலையை வாங்கி தர்றதுக்காக பல பேர்த்த பணம் வாங்கியிருக்கிறாங்க, கட்ட பஞ்சாயத்துகள், இடத்த காலி பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதை தொடர்ந்து அவர்களுக்கு குண்டாஸ் போடப்படுது ரெண்டு பேர் மேலேயும். இல்லை இல்லை srikanthுக்கு வந்து நான் வந்து கொக்கைன் வாங்கி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்கு யார்கிட்ட வாங்குவேன்னா பிரதீப்பின்னு ஒருத்தரை கையை காட்டுறாரு. பிரதீப்பை யார்கிட்ட வாங்குறேன்னா ஒரு கானா நாட்டை சேர்ந்த ஒருத்தர்கிட்ட, ஜான்ங்கிறவர்கிட்ட வாங்குறாரு பெங்களூர்ல. அப்படியே போகுது இந்த விசாரணை. அப்படியே பெருசாக போய் srikanth போய் கேட்குறாங்க. srikanth முதல்ல மறுக்கிறாரு. அப்புறம் srikanth வந்து நேர மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அவர் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க.
Test
அவர் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அவர்கிட்ட இருக்குன்னு. அதுக்கு ஒத்துக்கிறார்.
சார் நூறு கிராம் கொக்கைன் இல்லை நூறு கிராம் இந்த ட்ரக் எல்லாம் பன்னெண்டாயிரம் பதினாறாயிரம்லாம் சொல்றாங்களே சார்.
நூறு கிராம் இல்லை, நூறு மில்லியோ என்னமோ சொல்கிறாங்க.
ஒரு கிராம்.
ஒரு தடவை யூஸ் பண்ணுறதுக்கு பன்னெண்டாயிரமோ ஏழாயிரமோ. ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிறவர் ஃபுல்லாக குடிச்சிட்டு போனார்னா தெரிஞ்சு போகும்.
ம்.
இது பண்ணார்னா அவர் என்ன இதில் இருக்காருன்னு தெரியாது. ரெண்டாவது இது என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு முறை அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் அந்த போதை இருக்கும். சமீபத்தில் கே தெலுங்கானாவில் ஒரு பாடகி, இந்த முங்லின்னு நினைக்கிறேன், முங்லியா மங்லியா வரும்,
ம். அது ஹீரோயின் கூட சார், நிக்கில் கல்ராணிலாம் அவங்கெல்லாம் கூட
அவங்க மாட்டினா. இப் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பல பேர் அதில் மாட்டி தன்னை உடலையும் கேரியரையும் இழந்தவங்க நிறைய பேர் சினிமாவில் இருக்கிறாங்க. சில பேர் அதில் போய் மீண்டெழுந்து வந்து வேற பக்கம் போனவங்களும் இருக்கிறாங்க.
பைசா கேட்க போய் பைசாக்கு பதிலாக இந்த கொக்கைனை வந்து பிராக்டிஸ் பண்ணி விடுறதெல்லாம்.
இல்லை, அது வந்து அவர் ஜாமீன் கிடைக்கிறதுக்காக அவர் சொல்லப்பட்ட ஒரு விஷயம்.
ஓ
நீங்கள் நீங்கள் கடன் கேட்குற நீங்கள் போய் கேட்குறப்ப நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை அதுக்கு பதிலாக காசுக்கு பதிலாக எனக்கு கொக்கைன் வாங்கிக்கணும்னா யாராவது ஒத்துக்குருவாங்களா? அவருடைய ஃபோனை செக் பண்ணி பார்க்குறப்ப, அவருடைய ஃபோனை ட்ரேசர் பண்ணி பார்க்குறப்ப, சார்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்குறப்ப அவர் நிறையா கிருஷ்ணா அந்த கழுகு பட ஹீரோ பல அந்த விஷ்ணுவர்தனுடைய தம்பி அவரோட கான்டாக்ட் வந்துருக்காரு. அவரை தேடுறப்ப அவர் தலைமறைவாயிட்டார். அவர் தேடுறதுக்கு அஞ்சு தனிப்படை அமைச்சாங்க. அப்புறம் அவரே வந்து லீகல் டீமோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து சரண்டர் ஆயிட்டார். அவர் கிட்டத்தட்ட ஒரு இருபது மணி நேரத்துக்கு மேலே இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரம் வரைக்கும் விசாரணை போயிட்டு இருக்கு. நிறைய சாட் வந்து வாட்ஸ்அப் சாட் வந்து கோட் வேர்ட்லேயே சாட் பண்ணியிருக்கிறாரு. யாரு? கிருஷ்ணா.
ம்.
கோட் வேர்டில் சாட் பண்ணிட்டு அந்த சாட்டை டெலீட் பண்ணியிருக்காரு.
ட்விட்டர்ல நோ ட்ரக்ஸ்ன்றது தான் சார் அவரோட ஐடியாவே இருக்கு. ஐடி நோ ட்ரக்ஸ்ன்னு போட்டுட்டு, ஆனா ஐயோ
சே நோ ட்ரக்ஸ் அப்படின்னு போட்டிருக்காரு அவருடைய பயோல. ஆனால் வந்து அதுக்கு நேர் எதிரான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதில் உள்ள நிலைப்பாட்டில் உள்ள நடிகர் நடிகைகள் பேருன்னு சொல்றாங்க அப்படிங்க.
நமிதா பேர்லாம் வந்து
ஆமாம், நம்ம இந்த பேரை சொல்றாங்க, நிறைய பேரை சொல்றாங்க, எதுவுமே ஆதாரம் கிடையாது.
ம்.
யூகங்கள் அடிப்படையில் ச கிளப்புறாங்க.
சார் லோகேஷ் கனகராஜ் பேர்லாம் வருது சார் இதில்.
அவர் அந்த ட்ரக்கு படம் எடுத்தாருன்னா அவரையும் இங்க சேர்த்துக்கிறீங்களா? ஒரு பேய் படம் எடுத்தாருன்னா அவர் பேய் அவரு? இண்டஸ்ட்ரியில பல பேரும் மாட்ட போறாங்கிறதான் தகவல்.
சார் அவங்க விஜய் அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள் மேல டைரக்டாவே ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க சார். அவர் கூட இந்த மாதிரியான வந்து ஒரு கொக்கைன் பார்ட்டி வச்சாங்க. அதுல நிறைய நடிகர் நடிகைகள் வந்து கலந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படி பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு. ஆ, ரஜினி அவர்கள் கூட போதைக்கு அடிமையாகி அதுலேருந்து வெளில வந்த மாதிரிலாம் சொல்றாங்கல்ல சார்.
அவரே சொல்லியிருக்காரு பல இடங்கள்ல, நான் அந்த மாதிரியான பழக்கங்கள்ல இருந்தேன்.
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட Zubair சார் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சார் இப்போ என்ன வந்து படங்கள் ஓடுதோ இல்லையோ, ஆனா படத்தை தவிர மற்றது எல்லாம் ரொம்ப பரபரப்பா ஓடிட்டு இருக்கு ஓடிட்டு இருக்கு நம்ம வந்து இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில. இந்த srikanth மாதிரி கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் யார் தான் சிக்க போறாங்க அப்படின்னு ஒரு பெரிய ஒரு பரபரப்பே கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க சார். இதுல உண்மையா என்னதான் சார் நடக்குது?
இல்லை, நிறையா இந்த மாதிரியான போதைப் பொருள் வழக்கில் கைது பண்ணுறதும் தண்டிக்கிறதும் அதை பயன்படுத்துறதும் நிறையா செய் நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிறவங்க செஞ்சது தான் இப்போ இவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு. அதுவும் வந்து நேரடியாக இவங்களை போய் தேடி கண்டுபிடிச்சி பிடிச்சாங்கன்னாங்கன்னா அதுவும் இல்லை, வேறு ஒரு சம்பவம் நடந்து அதை தொடர்ந்து இவங்க வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் பிடிச்சது. இது பெருசாக பூகம்பமாக வெடிச்சிருக்கு.
Correct sir.
இப்போ அதிமுகவினுடைய முன்னாள் நிர்வாகியாக இருந்த பிரசாத் அவர் ஒரு பாருக்கு போகிறாரு.
Prasad.
அவரோட சேர்ந்து அஜய் வாண்டியார்னு ஒருத்தர் போகிறாரு. அவங்கெல்லாம் அதிமுகவினுடைய நிர்வாகியாக இருக்கிறாங்க. இந்த சம்பவம் நடைபெற முன்னாடி வரைக்கும் அங்கே தகராறு ஏற்படுது, ஒருத்தர் அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு பலத்த காயமற்றது, போலீஸ் வருது, அவங்களை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு போனால் இவர்களுக்கு பின்னாடி நிறைய குற்ற பின்னணி இருக்குது. வேலையை வாங்கி தர்றதுக்காக பல பேர்த்த பணம் வாங்கியிருக்கிறாங்க, கட்ட பஞ்சாயத்துகள், இடத்த காலி பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதை தொடர்ந்து அவர்களுக்கு குண்டாஸ் போடப்படுது ரெண்டு பேர் மேலையும்.
ம்.
அவங்களை குண்டாஸ் போடப்படுற போலீஸ் காவல் எடுத்து இவர்களை விசாரிக்கிறப்ப இவருடைய ஃபோனு மற்ற ட்ரேசர்லாம் பார்க்குறப்ப srikanth கூட இவர் தொடர்ந்து நிறையா பேசியிருக்கிறாரு. இப்போ srikanth க்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, srikanth நடித்த ஒரு படத்துக்கு இவர் இணை தயாரிப்பாளராக இருந்திருக்கார். தீர்க்கரைங்கிற ஒரு படத்துக்கு இணை தயாரிப்பாளராக இருக்கார். அதோட எங்களுக்கு பழக்கம் அப்படின்னு அதை தொடர்ந்து விசாரணை போகிறப்ப, இல்லை இல்லை srikanth க்கு வந்து நான் வந்து கொக்கைன் வாங்கி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்கு. யார்கிட்ட வாங்குவேன்னா பிரதீப்பின்னு ஒருத்தரை கையை காட்டுறாரு. பிரதீப்பை யார்கிட்ட வாங்குறேன்னா ஒரு கானா நாட்டை சேர்ந்த ஒருத்தர்கிட்ட, ஜான்ங்கிறவர்கிட்ட வாங்குறாரு பெங்களூர்ல. அப்படியே போகுது இந்த விசாரணை. அப்படியே பெருசாக போய் srikanth போய் கேட்குறாங்க. srikanth முதல்ல மறுக்கிறாரு. அப்புறம் srikanth வந்து நேர மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அவர் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க.
டெஸ்ட்.
அவர் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அவர்கிட்ட இருக்குன்னு. அதுக்கு ஒத்துக்கிறார்.
சார் நூறு கிராம் கொக்கைன் இல்லை நூறு கிராம் இந்த ட்ரக் எல்லாம் பன்னெண்டாயிரம் பதினாறாயிரம்லாம் சொல்றாங்களே சார்.
நூறு கிராம் இல்லை, நூறு மில்லியோ என்னமோ சொல்கிறாங்க.
ஒரு கிராம்.
ஒரு தடவை யூஸ் பண்ணுறதுக்கு பன்னெண்டாயிரமோ ஏழாயிரமோ அந்த அளவுக்கு காஸ்ட்லியான ட்ரக்ஸாக இருக்குது. இதை வந்து பணக்காரர்கள், செலிபிரிட்டிஸ் மட்டும் பயன்படுத்துகிறாங்க. ஏன் பயன்படுத்துகிறாங்கன்னா இது வந்து வா ஸ்மெல் தெரியாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிறவர் ஃபுல்லாக குடிச்சிட்டு போனார்னா தெரிஞ்சு போகும்.
ம்.
இது பண்ணார்னா அவர் என்ன இதில் இருக்காருன்னு தெரியாது. ரெண்டாவது இது என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு முறை அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் அந்த போதை இருக்கும். ஸ்மெல் தெரியாது, தூங்க மாட்டாங்க, ஃபுட் எடுத்துக்கிற மாட்டாங்க, ஹை எனர்ஜியாக இருப்பாங்க.
ம்.
சண்டை காட்சியில் நடிக்கிறதுக்கு, பாடல் நடிக்கிற, டான்ஸ் ஆடுறதுக்கெல்லாம் வந்து ஹை எனர்ஜியாக இருப்பாங்க.
ஓகே.
நைட் அண்ட் டே ரெண்டு நாள் நடிச்சுட்டு அப்படி படுத்தாங்கன்னா ரெண்டு நாள் தூங்குவாங்களாம்.
அந்த அளவுக்கு இது எஃபோர்ட்.
அந்த அளவுக்கு பயங்கர எனர்ஜெட்டிக்கான ஒரு போதை. அதை தான் இவங்க செலிபிரிட்டிஸ் வந்து உங்களுக்கு வட இந்தியாக்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் சாதாரண அடிக்கடி பேப்பரில் பார்க்கும், நிறையா பிடிப்பாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க, நிறையா நடக்கும். அப்புறம் ஷாருக்கான் பையன் அதில் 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 இல்லைன்னு கூட அவங்க ரிலீஸ் பண்ணாங்க.
ஷாருக் கானோட பையனே. ஆமா.
சமீபத்தில் கே தெலுங்கானாவில் ஒரு பாடகி, இந்த முங்லின்னு நினைக்கிறேன், முங்லியா மங்லியா வரும்,
ம். அது ஹீரோயின் கூட சார். நிக்கில் கல்ராணிலாம் அவங்கெல்லாம் கூட.
அவங்க மாட்டினாங்க. இப்போ நான் சொல்கிறது பத்து நாளைக்கு முன்னாடி ஆந்திராவில் இந்த தமிழ்நாட்டில் அந்த தக்லைஃப் படத்தை ஜிங்குஜா பாட்டு இருக்கு இல்லையா, அதை தெலுங்கு வெர்ஷன் பாடினவங்க மங்லின்னு நினைக்கிறேன் அவங்க பேர்.
ஆ. ஆமா சார். அந்த பாடுனவங்க. ஆமா சார். அது எனக்கு பேர் தெரியல.
ஆமாம், அவங்க அந்த மாதிரி ஒரு பார்ட்டி கொடுத்து அந்த பார்ட்டியில் போய் சர்ச் பண்ணி போலீஸு அதை இல்லை நிறையா பேரை கைது பண்ணி அங்கேயும் இந்த மாதிரியான போதைப் பொருள்லாம் பிடிச்சாங்க. அப்போ இந்த கலாச்சாரம் வந்து புதுசாக இருக்குது. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான பார்ட்டி கலாச்சாரம் இருக்குன்னா ஆரம்பத்துலேருந்து பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து இருக்குது. ஆனால் அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதெல்லாம் வந்து ஒரு டேரக்டருக்கு படம் படம் இல்லை, அன்றைக்கி ஷூட்டிங் இல்லைன்னா ஏதாவது ஒரு கம்பெனிக்கு போவார், அங்களோட உட்காந்து சீட் விளாடுவாங்க, ஏதாவது லைட்டாக ஆல்கஹால் எடுத்துக்கிடுவாங்க, பெருசாக அந்த அந்த ரூமுக்குள்ளோட முடிஞ்சிடும்.
ம். அவ்வளோதான். அது மாதிரியான
அதான் அதிகபட்ச என்டர்டைன்மெண்ட். ஆனால் இன்னைக்கு ஒரு கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரியான சிந்தட்டிக் ட்ரக்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஹை ட்ரக்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பல பேர் அதில் மாட்டி தன்னை உடலையும் கேரியரையும் இழந்தவங்க நிறைய பேர் சினிமாவில் இருக்கிறாங்க. சில பேர் அதில் போய் மீண்டெழுந்து வந்து வேற பக்கம் போனவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் அதை மாட்டிக்கிட்டு வெளியில் வராமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிற ஆட்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இந்த srikanth கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் சமீப காலங்களில் தான் இதில் வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்குள்ளே தான் இதில் அடிக்ட் ஆயிருக்காரு.
பைசா கேட்க போய் பைசாக்கு பதிலாக இந்த கொக்கைனை வந்து பிராக்டிஸ் பண்ணி விடுறதெல்லாம்.
இல்லை, அது வந்து அவர் ஜாமீன் கிடைக்கிறதுக்காக அவர் சொல்லப்பட்ட ஒரு விஷயம்.
ஓ.
நீங்கள் நீங்கள் கடன் கேட்குற, நீங்கள் போய் கேட்குறப்ப என்கிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை அதுக்கு பதிலாக காசுக்கு பதிலாக எனக்கு கொக்கைன் வாங்கிக்கணும்னு யாராவது ஒத்துக்குருவாங்களா? அது நான் அது லாஜிக் இருக்கா ஏதாவது? நீங்கள் கேட்குறீங்க, நான் நான் உங்களுக்கு பத்து லட்ச ரூபா தரணும், பத்து லட்ச ரூபா கொடுங்கன்னு நான் உங்கள்கிட்ட போய் கேட்குறேன், என்கிட்ட காசை இல்லை கொக்கைன்னு வச்சுக்கிறேன்னு நீங்கள் கேட்டால் அதை எப்படி ஒத்துக்குருவாங்க?
ப பத்து லட்சம்.
இல்லை, அவர் படத்துக்கு ஏதோ கொடுத்துருக்காரு, ஒரு அமௌண்ட் பேசி கொடுத்துருக்காங்க.
ஆ.
அந்த அமௌண்ட்டில் பத்து லட்ச ரூபா பெண்டிங். அந்த அமௌண்ட்டை பெண்டிங் வாங்குறதுக்காக இவர் போய் கேட்டிருக்கிறாரு. அதை வந்து அதுக்கு பதிலாக இருந்திருக்காரு. ஆக்சுவலாக வந்து இவருக்கு வந்து சமீப காலமாக அந்த பழக்கம் இருந்திருக்கு.
சார் ஜாமீன் கேட்டிருக்காரு. ஆ என்னோட மகளுக்கும், என்னோட மகன் நான் தெரியாம பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சுடுங்க அப்படின்னு சொல்றது. இதுக்கப்புறம் இது வருந்துக்கத்தக்க ஒரு விஷயமா பார்க்கறது, முன்னாடியே செஞ்சிருக்கலாம்ல. இப்பதான் உடம்பு சரியில்ல அப்படின்றது உங்களுக்கு தெரிய வருதான்னு இப்ப சமூக வலைதளங்கள்ல இது ஒரு விமர்சனமா இருக்கே சார்.
இல்லை, சட்டத்தின் முன்னாடி எக்ஸ்கியூஸ்லாம் எடுபடாதே. சட்டத்தில் போய் நீங்கள் கோர்ட்டுக்கு போய் தெரியாமல் கொலை பண்ண விட்டுருவாங்களா? தெரியாமல் நான் ஸ்மக்லிங் பண்ணிட்டேன்னு விட்டுருவாங்களா?
ம்.
தெரியாமல் திருட்டுட்டேன்னா சாரி சார்னா விட்டுருவாங்களா?
எக்ஸாக்ட்லி.
சட்டம் என்ன நடவடிக்கை எடுக்குமோ அதை எடுக்கும். ஆனால் அதை வந்து எப்படி பயன்படுத்துகிறாங்க? இதை வந்து ரெண்டு கேட்டகரி சொல்கிறாங்க, கன்சியூமர் அண்ட் செல்லர். இவர் கன்சியூமராக மட்டும் இருந்தார்னா குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு தண்டனையை கொடுத்து அவருக்கு ஜாமீன் கொடுத்துருவாங்க, வெளியில் வந்துருவாங்க, சரியா போயிடும்.
ஓகே.
இவர் கன்சியூமராக இருந்து இவரும் வாங்கி வச்சு பல பேருக்கு இவர் கொடுத்துருந்தாருன்னா தண்டனைகள் அதிகமாகும், பத்து வருஷம் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு லீகல் டீமில் சொல்கிறாங்க.
ம். ம்.
இவரை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு இல்லை, ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அவர் அவரை வந்து கேட்ச் பண்ணுறப்ப பிடிக்கிறப்ப கையில் வச்சுருந்தாரு. அது இல்லாமல் அவர் யூஸ் பண்ண இப்போ எம்டி பாக்கெட்ஸ் எல்லாம் அங்கே இருந்திருக்கு அப்படின்றாங்க. அப்போ இவர் கொஞ்ச நாளாகவே இந்த பழக்கத்தில் அவர் இருந்திருக்கார். இதுதான் இவருடைய விஷயத்தில் நடந்திருக்கு. இப்போ அவர் ஏற்கனவே தெரியும், பத்து மணி நேரத்துக்கு மேலே விசாரணை பண்ணி அவர் இன்னைக்கு புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு, விசாரணை போயிருக்காரு. அவருடைய ஃபோனை செக் பண்ணி பார்க்குறப்ப, அவருடைய ஃபோனை ட்ரேசர் பண்ணி பார்க்குறப்ப, சார்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்குறப்ப அவர் நிறையா கிருஷ்ணா அந்த கழுகுப்பட ஹீரோ பல அந்த விஷ்ணுவர்தனுடைய தம்பி அவரோட கான்டாக்ட் வந்திருக்காரு. அவரை தேடுறப்ப அவர் தலைமறைவாயிட்டார். அவர் தேடுறதுக்கு அஞ்சு தனிப்படை அமைச்சாங்க. அப்புறம் அவரே வந்து லீகல் டீமோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து சரண்டர் ஆயிட்டார். அவர் கிட்டத்தட்ட ஒரு இருபது மணி நேரத்துக்கு மேலே இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரம் வரைக்கும் விசாரணை போயிட்டு இருக்கு. ஆனால் அவருடைய பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறப்ப அவர் அந்த இல்லை பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறப்ப அவர் பயன்படுத்தலை.
ஆன்ஜியோ பண்ணியிருக்கேன் நானு. ம்.
பட் பயன்படுத்தலை, இப்போ பயன்படுத்தலை. அவர் நாற்பது நாள் வரைக்கும் அந்த பிளட்ல அந்த இது இருக்குன்றாங்க.
ஓகே.
ஆனால் இப்போ அவர் நாற்பது நாளைக்கு முன்னாடி பயன்படுத்தினாரா, இல்லை இவர் யார் யாருக்கு வாங்கி கொடுத்தாரா, இல்லை இவர் கான்டாக்ட்ஸில் யார் யார் இருந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். இவர் என்ன சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் அஞ்சு இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள நிறைய சாட் வந்து வாட்ஸ்அப் சாட் வந்து கோட் வேர்ட்லேயே சாட் பண்ணியிருக்கிறாரு. யாரு? கிருஷ்ணா.
ம்.
கோட் வேர்டில் சாட் பண்ணிட்டு அந்த சாட்டை டெலீட் பண்ணியிருக்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து அதை வந்து ரெக்கவரி பண்ணக்கூடிய வேலையை செய்கிறாங்க. அந்த அந்த என்ன மொபைல் யூஸ் பண்ணுறாரோ அந்த மொபைல் அவர் கொடுத்து இவருடைய சாட்லாம் வந்து ரெக்கவரி பண்ணி இவர் உண்மையிலேயே பயன்படுத்திருக்கிறாருன்னு பார்த்துருக்காங்க. அவருடைய வீட்டை சர்ச் பண்ணி ஃபுல்லாக சர்ச் பண்ணி பார்த்து அதில் ஏதோ சில விஷயங்கள் எடுத்திருக்கான்றாங்க. விசாரணை போயிட்டு இருக்கு. இவரை தொடர்ந்து நிறைய விசாரணை போயிட்டு இருக்கு. அவரை பிரசாத்தை விசாரணை பண்ணுறப்ப ஒரு பெரிய நெட்வொர்க்கே வச்சிருந்திருக்கிறாரு. பிபிஎன்ல ஸ்பெஷல் நம்பர் வாங்கியிருக்கிறாரு. அந்த நம்பரை வந்து கண்டுபிடிக்க முடியலங்கிறாங்க.
Twitterல நோ ட்ரக்ஸ்ன்றது தான் சார் அவரோட ஐடியாவே இருக்கு. ஐடி நோ ட்ரக்ஸ்ன்னு போட்டுட்டு, ஆனா ஐயோ!
சே நோ ட்ரக்ஸ் அப்படின்னு போட்டிருக்காரு அவருடைய பயோல.
ஆனால் வந்து அதுக்கு நேர் எதிரான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இல்லை, அவர் விபிஎன்ல ஒரு நம்பர் வாங்கி அந்த நம்பர் மூலியமாக தான், ஸ்பெஷல் நம்பர், அந்த நம்பர் மூலியமாக தான் அவர் நிறைய டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அதவே கண்டுபிடிக்க முடியலன்னு ரொம்ப திணறாங்க. ஆனால் இப்போ இண்டஸ்ட்ரிக்குள்ளே என்ன போச்சுன்னா, அவர் மாட்டுவார், இவர் மாட்டுவார், அந்த கும்பல் மாட்டும். சினிமாவில் எப்பவுமே கும்பல் கும்பலாக ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, மாட்டுவாங்கன்னு பெரிய பேச எல்லா எல்லா தரப்பு ஆதரவாளர் நடிகர் நடிகள்னு சொல்கிறாங்க.
நடிகைகள் நிறைய பேர் மாட்டுவாங்க.
ஒரு தரப்பு இல்லை, எல்லா தரப்பு, எல்லா அரசியல் தொடர்பு உள்ள ஆதரவு உள்ள நிலைப்பாட்டில் உள்ள நடிகர் நடிகைகள் பேருன்னு சொல்கிறாங்க. அப்படிங்க.
நமிதா பேர்லாம் வந்து
ஆமாம், நம்ம இந்த பேரை சொல்கிறாங்க, நிறைய பேரை சொல்கிறாங்க, எதுவுமே ஆதாரம் கிடையாது.
ம்.
யூகங்கள் அடிப்படையில் ச கிளப்புறாங்க. இப்போ இவருக்கு பிடிக்காத ஆட்கள் அவங்க பேர் சொல்கிறாங்க, அவருக்கு பிடிக்காத ஆட்கள் இவங்க பேர் சொல்கிறாங்க.
சார், லோகேஷ் கனகராஜ் பேர்லாம் வருது சார் இதில்.
அவர் அந்த ட்ரக்கு படம் எடுத்தாருன்னா அவரையும் இவங்க சேர்த்துக்கிறீங்களா? இப்போ ஒரு பேய் படம் எடுத்தாருன்னா அவர் பேய் அவரு, அந்த மாதிரி கிளப்பி விடுறாங்க. இப்போ
லோகேஷ் கனகராஜ் தான் இல்ல ஃபுல்லா ட்ரக் டீலிங் அதில் இது பண்ணுறது. ஸோ அவர் தான் ட்ரக் சப்ளை பண்றது மாதிரி அவரெல்லாம் வந்து இது மீம் கிரியேட் பண்றதும் ட்ரோல் பண்றதும் ஒரு பக்கம் இருக்கு.
எல்லாம் நீ தான் காரணம், நீ தான் ஹோல்சேல் சப்ளையர்ன்றானுங்க, மீம்ஸ் போடுறானுங்க.
ஆமா சார்.
அந்த மாதிரி நிறையா போயிட்டு இருக்கு. ஆனால் எதுவுமே ஆதாரப்பூர்வமான ச தகவல் கிடையாது. பலர் மேலும் சந்தேகம், பலர் மேலேயும் பார்வைகள் விழுந்திருக்கு. விசாரணை ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்கு. இண்டஸ்ட்ரியில பல பேரும் மாட்ட போறாங்கிறதான் தகவல்.
சார்,
ஆனால் அப்படி மாட்டுவாங்களாங்கிறது ஒரு சந்தேகமும் இருக்கு.
செலிபிரிட்டி பார்ட்டிஸ்னாலே இப்போலாம் இந்த கொக்கைன்ன்றது வந்து ஒரு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா பார்க்கப்படுதா சார்?
இல்லை, அந்த மாதிரி பார்ட்டிஸ் நான் பார்த்தது கிடையாது. நான் ஜேர்னலிஸ்டாக ஒர்க் பண்ணியிருக்க டைமில் அந்த மாதிரியான பார்ட்டிஸ் நான் பார்த்தது கிடையாது. பார்ட்டி நடக்கும், நிறையா பார்ட்டிஸ்க்கு நாங்கள் போயிருக்கிறோம்.
ஆ.
ஏதாவது ஒரு ஆடியோ லான்ச்சு, ஏதாவது ஒரு சக்ஸஸ் மீட்டு, ஒரு படத்தினுடைய பூஜை, இல்லை யாராவது ஒரு ப்ரொடியூசர் டேரக்டர்ஸோடைய பார்ட்டியில் நடக்கும்.
ம்.
அந்த மாதிரி என்னென்னா ஆல்கஹால் பார்ட்டி நடக்கும், ஃபுட் பார்ட்டி நடக்கும், அவ்வளோதான்.
ஓகே.
அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த ஒரு பதினெட்டு பத்து பதினஞ்சு வருஷமாக தான் அந்த பார்ட்டிஸு பண்ணுறாங்க. அதுவும் குறிப்பாக ஹை சொசைட்டியில் இருக்கிறவங்க மட்டும்தான் பண்ணுவாங்க. இப்போ முந்தி நான் சொல்கிற ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பார்ட்டிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாருமே ஒன்றா தான் இருப்பாங்க.
ம்.
அந்த பார்ட்டியில் செலிபிரிட்டி இருப்பாங்க, ஜேர்னலிஸ்ட்டும் இருப்பாங்க, எல்லாரும் மிங்கிளாக தான் இருப்பாங்க, எல்லாரோடையும் ஃப்ரீயாக பேசிட்டு ஜாலியாக இருப்பாங்க.
ஓகே. ம்.
ஆனால் இந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு கழித்துனா அவங்களாம் அந்த அதில் தனி தனிச்சுட்டு செப்பரேட்டாக பார்ட்டி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட கேங் கேங்கா நடிகர்கள், செலிபிரிட்டிஸ் அந்த மாதிரி மேல் மட்டத்தில் இருக்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நடிகர்கள், நடிகைகள் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி.
அங்கே தான் இந்த வேலை நடக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ம்.
அந்த சுசித்ரா மாதிரியான ஆட்கள்லாம் அந்த குரூப்பில் இருந்த வெளியில் வந்த ஆட்கள், அவங்க வந்து ஓப்பனாகவே சொல்கிறாங்க கொக்கைன் பரிமாறப்படுகிறது.
அது ரொம்ப நடுவுல ரொம்ப பரபரப்பா பேசப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது.
இப்போ கூட ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க, நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்களா, நடக்குதா இல்லையா, கொக்கைன்லாம் கொடுக்குறாங்க.
ம். ம்.
கொக்கைன்கிற விஷயத்தை முதலில் வந்து ஓப்பன் பண்ணி விட்டது அவங்க தான்.
ஆமா சார்.
தமிழ் சினிமாவில் பலரும் பல பார்ட்டிகளை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அது அது அந்த பார்ட்டிகள்லாம் நம்ம கனவுக்கு எட்டாத பார்ட்டிகளாக இருக்குது. அதாவது ஸ்லீப்லெஸ் நைட்ஸ். ஒரு முறை அவங்க ட்ரக்ஸ் எடுத்துட்டு ரெண்டு நாள் தூங்காமையே பார்ட்டி பண்ணிட்டு இருப்பாங்க.
வெறும் லிக்விட் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு அந்த மாதிரி ஃபுல்லாக ரெண்டு நாள் நைட்டு ஃபுல்லாகவே இந்த மாதிரி இருந்துட்டு இந்த கே இந்த ஹேங் ஓவர்லேயும் இருந்துட்டு ரெண்டு நாள் கழிச்சு போய் படுத்தாங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு தான் எந்திரிப்பாங்க.
சார், அவங்க விஜய் அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள் மேல டைரக்டாவே ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க சார். அவர் கூட இந்த மாதிரியான வந்து ஒரு கொக்கைன் பார்ட்டி வச்சாங்க, அதுல நிறைய நடிகர் நடிகைகள் வந்து கலந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படி பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க சார்.
இல்லை, இது எதுவுமே ஆதாரம் இல்லாத ஒரு செய்தி. விஜயை பிடிக்காதவங்க விஜய் சொல்கிறாங்க, நமிதாவை பிடிக்காதவங்க நமிதாவை சொல்கிறாங்க, பல்வேறு பேரை சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் எதுவுமே ஆதாரம் இல்லை. போலீஸ் வந்து விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கு. ஆனால் சரி, திரைப்படத்துறையில் பலரும் இதில் இன்வால்வ்டு, பலரும் பயன்படுத்தியிருக்கிறாங்க, வாங்கி பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டே சொல்கிறாங்க. பல பேர் சொல்கிறாங்க. அந்த பேர்கள்லாம் நமக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது. ஒரு இசையமைப்பாளர் பேர் சொல்கிறாங்க, பெரிய பெரிய நடிகர் சொல்கிறாங்க. ஒரு இசையமைப்பாளர்லாம் வந்து அதை அதை டெய்லி அவர் பயன்படுத்தாமல் தூங்க முடியாது, அந்த மாதிரி ஒன்றும் பெரிய அடிக்ட் அவர் அப்படின்னு அவர் பேர் சொல்கிறாங்க. சமீபத்தில் ஒரு பெரிய நடிகர் வந்து இதனால தான் அவர் லைஃபே போச்சு அப்படிங்கிறாங்க. நிறையா சொல்கிறாங்க. இது எல்லாம் வந்து நம்ம கண்ணில் பார்க்கல, உள்ளிருந்து வரக்கூடிய செய்திகள், செய்திகள் தான், அனுமானங்கள் கூட செய்திகள் தான்.
அனுமானங்கள் இதெல்லாமே. ஓகே.
இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருந்து அவங்கவுங்க பழகின ஆட்கள், கூட இருந்த ஆட்கள், அப்படி அப்படி செவி வழியாக வரக்கூடிய செய்திகள் தான் வருது. போலீஸ் இப்போ வந்து இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு.
Fine sir. இந்த மாதிரியான தொடர்ந்து இந்த பார்ட்டிஸ் அப்படின்றது நீங்க சொன்னீங்க, இந்த கலாச்சாரம் இது வந்து தொடர்ந்து ஆஹ் வருஷக்கணக்கா இது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. பட் இந்த கொக்கைன் கலாச்சாரம் இதெல்லாம் வந்து ரொம்ப புதுசா இருக்கே சார் நம்மளோட.
இல்லை இல்லை, இது வந்து வட இந்திய கலாச்சாரம் தான், தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம் கிடையாது. போதையே முதல்ல அது தப்பான கலாச்சாரம் தான். அதில் வந்து இப்போ என்ன நிறையா வந்து வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய நடிகர்கள் நடிகைகள்லாம் நிறையா வர ஆரம்பிச்சாங்க. அவங்க வந்து தான் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அந்த அந்த ஸ்டைலை வந்து பரப்பி விட்டாங்க. இப்போ எப்படின்னா உங்களுக்கு பாலிவுட் படம்லாம் பன்னெண்டு மணிக்கு தான் காலையில் ஃபர்ஸ்ட் ஷாட்டே வைப்பாங்க. ஷூட்டிங்கே பன்னெண்டு மணிக்கு தான் ஆரம்பிப்பாங்க. ஆறு மணிக்கு மேலே நடிக்க மாட்டாங்க. வாரத்துக்கு ஏழு நாளும் பார்ட்டி இருக்கும் பாம்பேயில்.
ஓகே.
பல முக்கியமான படத்தினுடைய டீலிங் எல்லாமே பாம்பேயில் தான், பார்ட்டியில் தான் பேசுவாங்க.
ம்.
டேட் வாங்குறது எல்லாம் முக்கியமான விஷயம். ஆறு மணிக்கு மேலே நடிக்க மாட்டாங்க. அந்த கல்ச்சர் வேறு, நம்ம கல்ச்சர் அப்படி கிடையாது. அந்த கல்ச்சர் இதை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கா. இப்போ தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய பல நடிகர்கள் கதை கேட்கறது பார்ல தான், பல டீலிங் பார்ல தான் முடிக்கிறாங்க.
அப்படி மாறிடுச்சா சார்?
அப்படி போயிட்டு இருக்கு இப்போ. ஆனால் அது எல்லாரும் சொல்ல எல்லாரையும் சொல்ல முடியாது. இதுலேயும் கட்டுப்பாடோட அது தொழிலை ரொம்ப சின்சியராக மதித்து நடக்கக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் உள்ள மாட்டி வெளியே வந்த ஆட்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து ரொம்ப ஹெவி ட்ரக் அடிக்ட், ட்ரக்னா இந்த மாதிரி ட்ரக் இல்லை, ஆல்கஹால் ட்ரக் அடிக்டாக இருந்து அது ரெக்கவரி ஆகி இன்னைக்கு சினிமாவில் வேறொரு இடத்தை நோக்கி போய்கிட்டு இருக்க ஆட்களும் இருக்கிறாங்க.
ஓகே. ம். ரஜினி அவர்கள் கூட போதைக்கு அடிமையாகி அதுலேருந்து வெளில வந்த மாதிரிலாம் சொல்றாங்கல்ல சார்.
அவரே சொல்லியிருக்காரு பல இடங்களில், நான் அந்த மாதிரியான பழக்கங்களில் இருந்தேன், அதுக்கான ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் போய் நான் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து எடுத்துட்டுலாம் வந்தேன் அப்படின்றாரு.
ரிஹபிலேஷன் சென்டர்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்தாரு.
அவரே சொல்லியிருக்காரு.
ஆமா சார். அவரே ஓப்பனா அது மாதிரி சொல்லியும்
இல்லை, அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, அடுத்து இந்த மாதிரி பண்ணிடாதீங்க, இது வந்து ஒரு தவறான பாதை, இது வந்து உடல்நிலையை பாதிச்சிரும், நான் பண்ண வேலையெல்லாம் தவறான விஷயங்கள், அதுக்கு முன்னுதாரணமாக நீங்கள் யாரும் இருக்காதீங்க அப்படிங்கிறத அவர் சொல்கிறார்.
போகாதீங்க அப்படின்னு. ம்.
இன்னைக்கு சினிமாக்குள் வந்து எல்லாரும் பல ஆரம்பத்தில் அந்த வேலையை செஞ்சுருப்பாங்க. பட் ஒரு காலத்தில் நீங்கள் வந்து எப்படி அது வந்து வெளியே வர்றீங்க? இன்னைக்கு பலரும் சினிமாவில் உயரத்தில் பார்க்கக்கூடிய பலருடைய ஆரம்ப கால வாழ்க்கை வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அவங்களாம் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அப்படி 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 அதில் வந்து வெளியில் வந்து அவருடைய தொழில் நோக்கி போயிட்டாங்க. இன்றைக்கி அவங்க நீட்டாக இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. சிலர் ஆரம்பத்துக்கு அந்த பக்கம் போகாமல் சிவகுமார் மாதிரியான ஆட்கள், நம்பியார் நம்பியார் மாதிரியான ஆட்கள்லாம் இருக்காங்க.
ம்.
நம்பியார் மாதிரியான ஆட்கள்லாம் சினிமா சாப்பாடே சாப்பிட மாட்டாங்க. வீட்டிலேருந்து ஒய்ஃப் கூட்டு போவாங்க. எந்த ஊர் அவுட்டோர் போனாலும் அவர் வீட்டில் சமையல் பண்ணுறது தான் அங்கே சாப்பிடுவார். தனியாக அங்கேயே சமையல் பண்ணி கரெக்டாக உப்பு அந்த காரம்லாம் இல்லாமல் சமையல் பண்ணி சாப்பிடுவார்.
ம்.
ஒரு நடிகர் கூட அவர் கேட்டார், நீங்கள் மட்டும் தனியாக ஆக்கி சாப்பிட்றீங்க, எங்களை விட்டுட்டு போறீங்கன்னு. ஒரு நாள் கூப்பிட்டு வந்து நீங்கள் சாப்பிடுங்கன்னு சாப்பிட கொடுத்தாராம். சாப்பிடவே முடியலையா, உப்பும் கிடையாது காரமும் கிடையாது, அரை வேக்காடோட அந்த மாதிரி சாப்பிடக்கூடிய ஆட்கள்.
அதனால தான் சார் அவங்கலாம் நீண்ட நாள் வாழ்ந்து ரொம்ப நெறியோடு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம்ல சார்.
இல்லை, அந்த சுய கட்டுப்பாடு, தனி மனித ஒழுக்கம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒரு அங்கம். நீங்கள் நினச்சதெல்லாம் ஆடு மாடு மாறி மாறி நம்ம வாழ்க்கணும்னு நினச்சா அப்படி எப்படி தான் போகும் வாழ்க்கை. நீங்கள் ஒரு கட்டத்தில் அதை தெரியாமல் செஞ்சுட்டு ஒரு கட்டத்தில் மேலே அதை விழுந்து எழுந்திருக்கிறோம் இல்லையா, அதான் சரியான வழிமுறை. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு இருக்கோம் அப்படின்னு அதை பிரேக் போட்டு உணர்ந்து வெளியில் வந்துட்டானா தப்பிச்சான்னு வச்சுங்க.
உணரணும்.
அதை கை மீறி போயிடுச்சுன்னா நம்மளே நம்ம இழந்துட்டோன்னு அர்த்தம். நம்ம கையை நம்ம விட்டுட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். நம்மளே நம்மளை கண்ட்ரோல் பண்ண ஒரு மனிதனால் முடியல அப்படின்னா அவன் தன்னை இழந்துட்டான்னு அர்த்தம்.
முடியும்.
ஒரு விஷயத்தை நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, காஃபி குடிக்கிறதா இருக்கட்டும், மியூசிக் கேட்குறதா இருக்கட்டும், அடிக்ஷன்ல இருந்து இந்த அடிக்ஷன் நமக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் ஒரு ஒரு கட்டத்தில் வந்து முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது வந்து வெளியே வந்துடணும்.
அடிக்ஷன்.
அது உங்களை மீறி அந்த அடிக்ஷன் போயிடுச்சுன்னா உங்களே நீங்கள் இழந்துறீங்கன்னு அர்த்தம்.
உண்மை சார். ரொம்ப அழகா சொன்னீங்க. இன்னும் இது வந்து ஒரு என்னது ஒரு கிணற க
கிணறு வெட்ட பூதம் தோண்ட கதை ஆகி போச்சு.
எக்ஸாக்ட்லி சார். கிணறு வெட்ட பூதம் கிளம்புற ஒரு விஷயமா இன்னும் அடுத்தடுத்து யார் தான் வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ற மாதிரி எல்லா இடத்துலயும் எல்லா சமூக வலைதளத்திலையும் ஓப்பன் பண்ணாலும் இந்த நியூஸ் மட்டும் தான் சார் இருக்கு இப்போ. அதையும் தாண்டி
இல்லை, இது என்னன்னா அரசியல் சினிமா ரெண்டும் கடந்த ஒரு விஷயம் இருக்கிறதுனால இது பெரிய அவருக்கு தொடர்பா இவருக்கு தொடர்பா அந்த நடிகருக்கு தொடர்பா இந்த அரசியல்வாதிக்கு தொடர்பா அரசியல் தொடர்பான ஒரு பெரிய ஒரு யூகங்கள் அடிப்படையில் போயிட்டு இருக்கு.
கலந்திருக்கிறதுனால பூதாகரமா இருக்கு.
இப்போதைக்கு உறுதி செய்யப்பட்டது கிருஷ்ணாவிடம் விசாரணை நடந்துட்டு இருக்கு. அவர் மேல ஒன்றும் வழக்கு பதிவு பண்ணல. srikanth மேல் வழக்கு வழக்கு பதிவு பண்ணப்பட்டு ஒரு சிறையில் இருக்கார், அவ்வளவுதான்.